ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது மாணவர்களின் கேள்விகள். கமெண்டில் இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. அப்போது கொஷின் பாருங்கள். கலப்பு பின்னத்தில் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் எடுத்துக்காட்டுடன் கலப்பு பின்னத்தில் அவங்க கூட்டல் கழித்தல் பெருக்கல் எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கலப்பு பின்னம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். அப்போ பாருங்கள், கலப்பு பின்னத்துக்கு எப்படி நம்ம கலப்பு பின்னமாக மாற்றிட்டு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னு. கலப்பு பின்னங்களை முதலில் தகா பின்னங்களாக மாற்ற வேண்டும். கலப்பு பின்னம்னா ஒரு முழு எண்ணோ ஒரு பின்னமோ இருந்துச்சுன்னா அதுக்கு தான் கலப்பு பின்னம்னு சொல்கிறோம். அப்போது இது பார்த்திங்கன்னா இந்த 3 வந்து ஒரு முழு எண், இது பார்த்திங்கன்னா ஒரு பின்னம். அதனால பின்னமும் முழு எண்ணும் கலந்துருந்துச்சுன்னா அதுக்கு தான் கலப்பு பின்னம்னு சொல்கிறாங்க. அப்போது கலப்பு பின்னத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் பண்ண முடியும். அப்போ பாருங்கள், இது ஒரு கலப்பு பின்னம். அப்போ கலப்பு பின்னம் தகா பின்னமாக எப்படி மாற்றணும்னா, இந்த முழு எண்ணும் பகுதியில் இருக்கிறத நம்பரும் பெருக்கிட்டு தொகுதியில் இருக்கிற நம்பரை கூட்டிட்டு பை போட்டு பகுதியில் என்ன இருக்கோ அதை அப்படியே போடணும். அப்போ பாருங்கள், 3 பெருக்கல் 4 இது கூட்டல் 3 பை கீழே இருக்கிறது அப்படியே வரும். அப்போ பாருங்கள், 3 4 எவ்வளோ 12 கூட்டல் இந்த 3 பை 4 அப்படியே வரும். அப்போ 12 3 கூட்டினீங்கன்னா எவ்வளோ 15 பை 4. அப்போ இது பாருங்கள், தகா பின்னமாக மாறிச்சுங்க. தகா பின்னம் பார்த்தீங்கன்னா பகுதியில் குறைவாக இருக்கும், பகுதியை விட தொகுதி அதிகமாக இருக்கும், அதுக்கு தான் தகா பின்னம்னு சொல்கிறாங்க. அப்போ இது தகா பின்னமாக மாறிடுச்சுங்க. இந்த மாதிரி கலப்பு பின்னம் குத்தாங்கன்னா தகா பின்னமாக மாற்றிட்டு நம்ம கூட்டவோ கழிக்கவோ செய்யணும், பெருக்கவோ வகுக்கவோ செய்யணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், இதில் நாலுமே பார்க்கலாம். கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் நாலுமே பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு கூட்டல் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூட்டலில் பார்க்கலாம். இது பாருங்கள், இது கலப்பு எண், இது முழு எண், இது பின்ன எண்ணா, இது கலப்பு எண், இதுவும் கலப்பு எண். அப்போ இது ஃபஸ்ட்டு நம்ம தகா பின்னமாக மாற்றணும். அப்போ தகா பின்னமாக மாற்றணும்னா இது முழு எண்ணும் பகுதியில் இருக்கிற எண்ணை பெருக்கிட்டு இது தொகுதியில் இருக்கிறது கூட்டிட்டு பை போட்டு பகுதியில் என்ன இருக்கோ அது அப்படியே வரும். அப்போ பாருங்கள், இது எப்படின்னா 2 பெருக்கல் 3 இது கூட்டல் 2 பை இது கீழே என்ன இருக்கோ அப்படியே வரும். இது நடுவில் கூட்டல் அப்படியே இருக்கட்டும். இதுவும் பாருங்கள், 1 பெருக்கல் 4 கூட்டல் 3 பை இது 4 அப்படியே வரும். அதே மாதிரி பாருங்கள், 2 3 பெருக்குனீங்கன்னா எவ்வளோ 6 கூட்டல் 2 பை 3 கூட்டல் ஒரு நாள் 4 கூட்டல் 3 பை 4ன்னு வருது. அப்போது இது கூட்டினீங்கன்னா 6 2 கூட்டினீங்கன்னா 8 பை 3 கூட்டல் இது 4 3 கூட்டினீங்கன்னா 7 பை 4. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மாற்றிட்டோமா தகா பின்னமா. அப்போது இதுக்கு எப்படி கூட்டணுன்னா ஃபஸ்ட்டு இதுக்கு மீசிமா தெரியணும். அப்போது 3 4க்கு மீசிமா 3 4 பண்ணிங்கன்னா இது 1 ஆகிடும், இது 4 அப்படியே இருக்கும். மறுபடியும் 2 பண்ணிங்கன்னா இது 1 ஆகிடும், இது 2 ஆகிடும். மறுபடியும் 2 பண்ணிங்கன்னா இது 1, இது 1. அப்போது இதோட மீசிமா பார்த்திங்கன்னா 3 2 6, 6 2 12. அப்போது இதுக்கு மீசிமாக பார்த்தீங்கன்னா 12. அப்போ 12னா நம்மளுக்கு 12 கீழே வரணும். அப்போது இது 4ஆல் பெருக்கணும், இது 3ஆல் பெருக்கணும். அப்போ மேலேயும் கீழே பெருக்கணும். அப்போது 8 பெருக்கல் 4 பை 3 பெருக்கல் 4 கூட்டல் 7 பெருக்கல் 3 பை 4 பெருக்கல் 3. அப்போது இது பெருக்குனிங்கன்னா 8னா 32 பை 12 கூட்டல் 7 3 21 பை 12. அப்போ பாருங்கள், பகுதியில் ரெண்டுமே ஒரே நம்பராக வந்துச்சுன்னா அப்படியே எடுத்துக்கணும், இது மேலே இருக்கிறது கூட்டிடணும். இப்போ 32 கூட்டல் 21. அப்போ கூட்டினீங்கன்னா 2 கூட்டினீங்கன்னா 3, 3 2 கூட்டினீங்கன்னா 5, 53 பை 12. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதே மாதிரி நம்ம இன்னொரு கணக்கு பார்க்கலாம். கூட்டல்லே 5 1 பை 2 கூட்டல் 2 1 பை 2 is equal. அப்போ பாருங்கள், இதுவும் தகா பின்னமாக நம்ம மாற்றணும். அப்போது 5 பெருக்கல் 2 கூட்டல் 1 பை 2 கூட்டல் 2 பெருக்கல் 2 கூட்டல் 1 பை இது 2. ஏன்னா முழு எண்ணும் பகுதி எண்ணும் பெருக்கிட்டு தொகுதி எண்ணை கூட்டிட்டு பை பகுதியில் என்ன இருக்கோ அதை அப்படியே போடணும். அப்போ பாருங்கள், ஐ 2 10 கூட்டல் 1 பை 2 கூட்டல் 2 2 4 கூட்டல் 1 பை 2. அப்போது இது 10 1 கூட்டிங்கன்னா 11 பை 2 கூட்டல் 4 1 கூட்டினீங்கன்னா 5 பை 2. அப்போது இது பகுதியில் பாருங்கள், ரெண்டுமே ரெண்டாக இருக்கிறதுனால 2 அப்படியே வச்சுக்கலாம். 11 கூட்டல் 5 நம்ம கூட்டிடணும். அப்போ இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருது? 16 பை 2. அப்போது இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? ஓ 2 2 8 2 16. அப்போ ஆன்சர் என்ன வருது? 8. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் கழித்தல் பாருங்கள். கழித்தல் ஃபஸ்ட் கொஷின் 2 1 பை 3 கழித்தல் 1 3 பை 5. இதுவும் தகா பின்னமாக மாற்றிட்டு தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போது தகா பின்னம் மாற்றணும்னா முழு எண் பகுதியில் இருக்கிறது பெருக்கிட்டு தொகுதியில் இருக்கிறது கூட்டிட்டு பை போட்டு பகுதியில் என்ன இருக்கோ அதை அப்படியே போடணும். அப்போ பாருங்கள், இது 2 பெருக்கல் 3 கூட்டல் 1 பை 3. இந்த கழித்தல் அப்படியே இருக்குது நடுவில். அதுக்கப்புறம் 1 பெருக்கல் 5 கூட்டல் 3 பை 5. அப்போ பாருங்கள், 2 3 6 கூட்டல் 1 பை 3 கழித்தல் ஓர் 5 5 கூட்டல் 3 பை 5. அப்போது 6 1 கூட்டினீங்கன்னா 7 பை 3 கழித்தல் 5 1 3 கூட்டினீங்கன்னா 8 பை 5. அப்போ பாருங்கள், வேறு வேறு நம்பர் இருக்குது. அப்போ இதுக்கு மீசியமாக நம்ம கண்டுபிடிக்கணும். 3 5 3ஆல் பண்ணிங்கன்னா இது 1 ஆகிடும், இது 5 ஆகிடும். மறுபடியும் 5ஆல் பண்ணிங்கன்னா இது 1 ஆகிடும், இதுவும் 1 ஆகிடும். அப்போ இதோட மீசியமாக பார்த்தீங்கன்னா 15. அப்போ 15னா இது 5ஆல் பெருக்கணும், இது 3ஆல் பெருக்கணும். அப்போது 7 பெருக்கல் 5 பை 3 பெருக்கல் 5 கழித்தல் 8 பெருக்கல் 3 பை 5 பெருக்கல் 3. பெருக்கணுங்கன்னா 7 5 35 பை 15 கழித்தல் 8 3 24 பை 15. அப்போது இது கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 35இல் 24 போச்சுன்னா 11 பை 15. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் போடணும். கழித்தல் வந்து கலப்பு பின்னத்தில் குத்தாங்கன்னா அது தகா பின்னமாக மாற்றிட்டு, இங்கே மாற்றிருக்கோமா, தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் அது நம்ம கழிக்கணும். அடுத்தது கழித்தலில் இன்னொரு கொஷின் பாருங்கள். இதுவும் அப்படியே தான் தகா பின்னமாக மாற்றணும். அப்போது 4 பெருக்கல் 4 கூட்டல் 1 பை 4 கழித்தல் 2 பெருக்கல் 3 கூட்டல் 1 பை 3ன்னு வரும். அப்போ பாருங்கள், 4 4 16 கூட்டல் 1 பை 4 கழித்தல் 2 3 6 கூட்டல் 1 பை 3. அப்போது 17 பை 4 கழித்தல் 7 பை 3. அப்போது இதுக்கு நம்மளுக்கு மீசிமா தெரியணும். அப்போது 4 3 ரெண்டால் பண்ணிங்கன்னா இது 2 ஆகிடும், இது 3 அப்படியே இருக்கும். மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா இது 1 ஆகிடும், இது 3 அப்படியே இருக்கும். மறுபடியும் மூணால் பண்ணிங்கன்னா 1 1 ஆகிடும். அப்போது இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா 2 2 4 4 3 12. அப்போ மீசிமானா 12. அப்போ இது 3ஆல் பெருக்கணும், இது 4ஆல் பெருக்கணும். அப்போ 17 பெருக்கல் 3 பை 4 பெருக்கல் 3 கழித்தல் 7 பெருக்கல் 4 பை 3 பெருக்கல் 4. அப்போது இது 17 பெருக்கல் 3னா 51 பை 12 கழித்தல் 7 நாங்கன்னா 28 பை 3 12. அப்போது 51 கழித்தல் 28 பை 12. அப்போது இது கழிச்சிங்கன்னா 23 பை 12. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பாருங்கள், பெருக்கல். பெருக்கல்னால் அதே மாதிரி கலப்பு பின்னத்தில் இருக்குதுங்களா, இது தகா பின்னமாக மாற்றணும். அப்போது இது 3 பெருக்கல் 7 கூட்டல் 5 பை கீழே என்ன இருக்கோ அது அப்படியே வரும். பெருக்கல் 1 பெருக்கல் 13 கூட்டல் 1 பை 13. அப்போ 3 7 21 கூட்டல் 5 பை 7 பெருக்கல் ஓர் 13 13 கூட்டல் 1 பை 13. அப்போ பாருங்கள், 26 பை 7 பெருக்கல் 14 பை 13. அப்போ இது பெருக்கல்ல இருக்கிறதுனால ஓர் 7 7 2 7 14, ஓர் 13 13 2 13 26. அப்போ மீதி என்ன இருக்குது? 2 பெருக்கல் 2. இது மீதி கீழே ஒன்று ஒன்றா இருக்கிறதுக்கு அதுக்கு மீனிங் ஒன்றே தான், அதனால 2 பெருக்கல் 2. அப்போ ஆன்சர் என்ன வருது? 4. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4.
அடுத்தது பாருங்கள், இதுக்கும் அதே மாதிரி தான் கலப்பு பின்னத்தில் இருக்குது, நம்ம தகா பின்னமாக மாற்றணும். அப்போது 8 பெருக்கல் 3 கூட்டல் 1/3 பெருக்கல் 2 பெருக்கல் 2 கூட்டல் 1/2. அப்போது 8 3 24 கூட்டல் 1/3 இந்த பெருக்கல் 2 2 4 கூட்டல் 1/2. அப்போ பாருங்கள், 24 1 கூட்டினீங்கன்னா 25/3 பெருக்கல் 4 1 5/2. அப்போது இது பார்த்திங்கன்னா அப்போது நம்ம இது பெருக்கிடணும். மேலே இருக்கிறது மேலே, கீழே இருக்கிறது கீழே, பெருக்கல் அந்த மாதிரி தான். அப்போது 25 பெருக்கல் 5/3 பெருக்கல் 2. அப்போது இது பெருக்குங்கன்னா 125/6. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் வகுத்தல் பாருங்கள், இது கலப்பு பின்னத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு தகா பின்னமாக மாற்றணும். அப்போ பாருங்கள், 4 பெருக்கல் 5 கூட்டல் 1/5 வகுத்தல் 3 பெருக்கல் 4 கூட்டல் 3/4. அப்போது 4 5 20 கூட்டல் 1/5 வகுத்தல் 3 4 12 கூட்டல் 3/4. அப்போ இது கூட்டினீங்கன்னா 21/5 வகுத்தல் 12 3 கூட்டினீங்கன்னா 15/4. அப்போ இது பாருங்கள், வகுத்தல் இருக்கிறதுனால இது தலைக்கீழாக மாற்றிங்கன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போ 21/5 பெருக்கல் இது தலைக்கீழ் பார்த்திங்கன்னா 4/15. அப்போது இது மூணாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். 5 15, 7 3 21. அப்போது 7 பெருக்கல் 4/5 பெருக்கல் 5. அப்போது 7னா 28 பை 5 5 25. அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் 28/25. அதுக்கப்புறம் அதே வகுத்தலில் இன்னொரு கொஷின் பாருங்கள். 6 1/2 வகுத்தல் 3 3/2. கலப்பு பின்னத்தில் இருக்குதுங்களா, தகா பின்னமாக நம்ம மாற்றணும். அப்போ பாருங்கள், 6 பெருக்கல் 2 கூட்டல் 1/2 வகுத்தல் 3 பெருக்கல் 2 கூட்டல் 3/2. அப்போது 6 2 12 கூட்டல் 1/2 வகுத்தல் 3 2 6 கூட்டல் 3/2. இப்போ 12 1 கூட்டினீங்கன்னா 13/2 வகுத்தல் 6 3 கூட்டினீங்கன்னா 9/2. அப்போது இது பாருங்கள், இது தலைக்கீழாக மாற்றணும். அப்போது இங்கே பெருக்கலாக மாறிடும். 13/2 பெருக்கல் 2/9. அப்போ பாருங்கள், இது ரெண்டுக்கு இது ரெண்டு கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? 13/9. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 13/9. புரிஞ்சுதுங்களா? கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் நாலுக்குத்துக்குமே ரெண்டு ரெண்டு எடுத்துக்காட்டு போட்டு நான் சொல்லி கொடுத்துட்டேன். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலப்பு பின்னமாக குத்தாங்கன்னா, கலப்பு பின்னம்னா என்னென்னா இது முழு எண் பின்னத்தில் ரெண்டுமே சேர்த்து குத்துருந்தாங்கன்னா இதுக்கு தான் கலப்பு பின்னம்னு சொல்கிறோம். அது கலப்பு பின்னமாக குத்தாங்கன்னா அது தகா பின்னமாக இந்த மாதிரி மாற்றிட்டு நம்ம அதுக்கப்புறம் கூட்டணுமோ கழிக்கணுமோ பெருக்கணுமோ வகுக்கணுமோ செய்யணும். சரிங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.